உடனுக்குடன் நேரலை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு நாட்களாக தற்போது கனமழை பெய்த நிலையில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம் அடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வளையம்பட்டு, சே நாச்சிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் முழுவதுமாக மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சேதமடைந்த நெற்பயிர்களை ஆய்வு மேற்கொண்டு உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜா. அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். ராஜா வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வர்ணியா, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம் மற்றும் ஜவ்வாது மலை சுற்றுப்பகுதியில் கடந்த இரண்டு தினங்களாக கனமழை பெய்து வருவதால் இந்த தருணத்தில் நேற்று முன்தினம் நேற்று இரவும் பெய்த மழையால் ஜவ்வாது மலையில் உள்ள புகழ்பெற்ற பீமன் நீர்வீழ்ச்சியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வனப்பகுதியில் உள்ள காற்றாறு நீர் ஓடைகளில் மழைநீர் வந்து ஆர்ப்பரித்து ஓடுவதால் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் உள்ள தானியாறு மற்றும் சேயாறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குப்பநத்தம் அணைக்கு வினாடிக்கு ஏறக்குறைய எழுபத்தி நான்கு மில்லி மீட்டர் கன அடி மழைநீர் வந்து கொண்டிருக்கிறது. இதேபோல் வந்து குப்பநத்தம் அணை பகுதியில் நேற்று இரவு மட்டும் பதினாலு புள்ளி ரெண்டு மில்லி மீட்டர் மழை பதிவாகி உள்ளது. செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஏழு புள்ளி நாலு மில்லி மீட்டர் பதிவாகியுள்ளது. சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு இருநூத்தி எட்டு கன அடியாக உள்ள நிலையில் ஐந்து மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இரவு மட்டும் பெய்த கனமழையால் புதுப்பாளையம் பகுதியில் உள்ள அமர்நாத புதூர், முன்னூர் மங்கலம், செங்கம் அடுத்த சேர் நாச்சிப்பட்டு, வளையாம்பட்டு, காயம்பட்டு ஆகிய பகுதிகளில் விவசாயிகள் தற்பொழுது சாகுபடி செய்து வந்த நெற்பயிர்கள் முழுவதும் நீரில் மூழ்கி நெல்மணிகள் முற்றிலும் முளைத்து பயிராகி வரும் நிலைக்கு தள்ளப்பட்டதால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் கடனுடன் வாங்கி வங்கிகளில் நகைகளை அடகு வைத்து பயிர் சாகுபடி செய்து வந்த நிலையில் தற்போது நெல்மணிகள் முழுவதும் நீரில் மூழ்கி பயிராகி வருவதால் அவர்கள் அறுவடை செய்ய முடியாத தருணத்தில் தள்ளப்பட்டுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் நேரில் ஆய்வு செய்து சேதமடைந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
ராஜா, விவரங்களுக்கு நன்றி.